ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நான் அதிகமாக வீடியோ போடவே இல்லை. முன்ன வந்து டிக்டாக்ல வீடியோ போட்டுட்ருந்தோம், அதுக்கப்புறம் இடையில போடலை. எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. இப்போ தான் கன்சீவாக இருந்தேன். சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் போயிட்டு 3 கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டு கிடச்ச குழந்த. குழந்த பாப்பா பிறந்துட்டா. ஆனால் அவளுக்கு வந்துட்டு 34 வாரத்திலே எடுத்துட்டோம். எனக்கு ப்ரெஷர் சுகர்லாம் இருந்துச்சு. அதனால் தண்ணி பத்தலை, தண்ணி லெவல் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு 34 வாரத்துலேயே எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பாப்பா நல்லா தான் என் கூட தான் ஒரு நாள் இருந்தா. அதுக்கப்புறம் திடீர்னு மூச்சு திணறல் வருதுன்னு சொல்லி சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ பாப்பா வந்து சேலம் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் தான் இருக்கா. அங்கே வந்துட்டு எனக்கு ரூம் இல்லை, அதனால் நான் வெளியே ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் பாப்பாவுக்காக வேண்டிக்கோங்க. பாப்பாவுக்கு ஆக்சிஜன் லெவல் பத்தலைன்னு சொல்லிட்டு ஐசி வார்டில் வச்சுருக்காங்க. 8 வருஷம் கழித்து கிடச்ச பொக்கிஷம். அதனால் பாப்பா நல்லபடியாக குணமாகி நார்மலாக ஆக்சிஜன் இல்லாமல் அவளாகவே மூச்சு விடணும்னு சொல்லி எனக்காக எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க.